Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 217 218 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் அதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு சில கேரக்டர் வந்து சண்டை போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் பாத்துலேருந்து ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ராஜ்யத்தை காட்டுறாங்க. அந்த ராஜ்யத்தில் ராஜா, அதுக்கப்புறம் ராஜாவோட பையன் எல்லாருமே வந்து பிடிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க. இந்த ராஜாவோட பொண்ணை தான் போன எபிசோட்ல நம்ம ஹீரோ காப்பாத்திருப்பான். இவங்களை யாரா பிடிச்சி வச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தை சேர்ந்த தருதலைங்க தான். எதுக்காக பிடிச்சி வச்சிருக்காங்க உங்களுக்கே தெரியும். இவங்க கிளான்ல இருக்கக்கூடிய ஒரு காட் வெப்பன் இவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்றதை விட கொள்ளை அடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா அந்த ராஜா என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, அது வந்து எங்க ஃபேமிலியோட ட்ரெஷர், அப்படிலாம் எடுத்து கொடுத்துட முடியாது அப்படின்னு சொல்றாரு. இவனுங்க என்ன பண்றாங்க, அந்த பையனோட கையை வெட்டிடுறானுங்க. கையை வெட்டினது மட்டும் இல்லாம அடுத்து கத்தியை கொண்டு போய் கழுத்துல தான் விற்கிறானுங்க. அதான் அவனுங்க என்ன சொல்றானுங்க, தம்பி இன்னொரு வாட்டி நீ இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அடுத்து வெட்ட போறது கையா இருக்காது அப்படிங்கிறானுங்க. தலையை தான் வெட்ட போறேன் அப்படின்னு சொல்றானுங்க. இவரும் பாக்குறாரு, சரி உயிரை விட எதுவும் பெருசு கிடையாது அப்படிங்கிறதுனால நான் அந்த ஒரு இடத்த ஓப்பன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. இப்போ அவனுங்க என்ன சொல்றானுங்க, பாத்தியா இதை நீ முன்னாடியே ஒத்துக்கிட்டு இருந்த அப்படின்னா அனாவசியமா கை அப்படிங்கிறது வெட்டப்படாம இருந்திருக்கும்ல அப்படிங்கிறானுங்க. சரி வந்து தொலைங்கடான்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு ராஜா. அங்க போன உடனே இவரோட பிளட் அப்படிங்கிறத பயன்படுத்தி அந்த ஒரு சீலை ரிமூவ் பண்றாருப்பா. அப்போ கூட அவனுங்க ஸ்ட்ரைட்டா உள்ளுக்குள்ள போல என்ன சொல்றானுங்கன்னா, இப்பா வெளியில இருக்க ஆட்களை பாத்துக்கோ, இவனை நான் உள்ளுக்குள்ள கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை உள்ளுக்குள்ள கூட்டு போறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு யாரோ வராங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. ஆனாலும் என்ன சொல்றானுங்கன்னா, வரட்டும், யார் வந்தா என்ன, இந்த இடத்துல ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள் யாருமே இல்லையே, சாகிறதுக்குனே வரானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வேகமா போறாங்க சண்டை போறதுக்கு. ஆனா நம்ம ஹீரோ எதுவும் பண்ணல. இந்த பறவை இருக்கு பாருங்க, அவனை வச்சு சிறப்பான சம்பவம் பண்ணுது. ஏன்னா சண்டை போட வந்தவனை விட இந்த பறவை வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. சம்பவம் செஞ்சது மட்டும் இல்லாம அவனை தொக்கா தூக்கிடுமா. இவனுங்க பாக்குறானுங்க, என்னடா இவனோட பெட்டு கூட இந்த அடி அடிக்குதே அப்படின்னு பாக்குறானுங்க. அதை அவனை அல்லைக்கா கொண்டு வந்து அந்த ஒரு போட்ல போட்டுருமா. அவன் என்ன கேட்கறான், யாரா நீங்களாம் அப்படின்னு கேட்கறான். லின்ஃபங் என்ன சொல்றான்னா, ஏண்டா நீங்க பாதுகாக்க வேண்டிய மக்களே இந்த மாதிரி பண்றீங்களே, தண்டனை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கல்டிவேஷனை எரேஸ் பண்ணிடுறான். அவன் என்ன சொல்றான், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் கல்டிவேஷனை எரேஸ் பண்ணியிருப்ப, என்னோட ஆன்செஸ்டர் உன்னை சும்மா விட மாட்டாரு அப்படிங்கிறான். கீழே இருக்கவனுங்க சீக்கிரம் ஆன்செஸ்டரை கூப்பிடுங்கடா அப்படிங்கிறானுங்க. எங்க கூப்பிடுறது, நீங்க ஆணு திறக்கிறதுக்குள்ள இவன் தான் செஞ்சு விட்டானே எல்லாரையுமே. இப்ப இந்த பொண்ணு கீழே போய் பார்த்தா அவனோட கை அப்படிங்கிறது வெட்டப்பட்டிருக்கா. பயங்கரமான அதிர்ச்சி. ஆனா லின்ஃபெங் என்ன பண்றான், அசால்ட்டா நடந்து போய் அந்த ஒரு லிக்விடை எடுத்து மேலே ஊத்துன உடனே கை வளர்ந்துருமா. கை வளர்ந்தா பரவாயில்ல, கூட சட்டையும் சேர்ந்து வளருது, ஒரு நியாயம் வேண்டாமாடா. அந்த பையன் கேட்கறான், என் உயிரை காப்பாத்துனீங்களே, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு உடனே இந்த பொண்ணு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. இப்ப இவன் மட்டும் இல்லாம சுத்தி இருக்கவங்க எல்லாருமே இவனுக்கு நன்றி அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப லின்ஃபங் கேட்கறான், அதெல்லாம் இருக்கட்டும், நிலவரம் என்ன சொல்லுங்க அப்படின்னு உடனே இவன் பயங்கரமா ஆவேசமா சொல்றான், இந்த மாதிரி எங்க அப்பா வந்து உள்ளுக்குள்ள கொண்டு போயிருக்காங்க, எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிறான். லின்ஃபங் பாக்குறான், நிப்பாட்டு, உங்க அப்பாவை காப்பாத்தணும் அவ்வளவுதானே, நாங்க போய் காப்பாத்தி கூட்டு வரோம், நீங்களாம் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் மட்டும் உள்ளுக்குள்ள போறாங்க. அங்க உள்ளுக்குள்ள கதை வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. காட் வெப்பன் வேணும்னு வந்துட்டான் சரி, அதை எடுக்கிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா, அது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஒருத்தன் என்ன பண்றான், ஜம்ப் பண்ணி போய் அதை எடுக்கலான்னு பார்த்தா காட் வெப்பன் ஈஸியாக அவனை ஃப்ரீஸ் பண்ணிடுமா? அது சாதாரண வெப்பன் இல்லை, அது உண்மையான காட் வெப்பன். இவனுங்களால அதை எடுக்க முடியல. என்னடா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட கேட்குறானுங்க, ஏய் அதை எடுக்க ஏதாவது சீக்கிரட் டெக்னிக் இருக்காடா அப்படின்னு கேட்டா அந்த ஆள் என்ன சொல்றான், அட ஏயா நீ வேற, சீக்கிரட் டெக்னிக் இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கேன், எப்பயோ அதை எடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கறான். அவன் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. ஆனாலும் இவனுங்க நம்பல. இவன் என்ன பண்றான், நான் வந்து சோல் சர்ச் பண்ண போறேன் அப்படிங்கிறான். அவன் சொல்றது உண்மைதானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணுமா. இதை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது லின்ஃபங் உள்ளுக்குள்ள வருவானா. வரும்போதே ஒருத்தனை போட்டு தள்ளிட்டான். உள்ள வந்ததுக்கு அப்புறம் சன் மிரரை பயன்படுத்தி மற்ற ரெண்டு பேரும் அசைய விடாம பண்ணி அவங்க கதையை முடிச்சு விட்டான். இப்போ ராஜாக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. என்னமா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொண்ணை கேட்கறான். அந்த பொண்ணு தான் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றா. லின்ஃபங் யாரு அப்படிங்கிறதையும் சொல்றா. அதான் அவர் சொல்றாரு, இவ்வளோ சின்ன வயசுல இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கேப்பா, நீ உண்மையாவே ஒரு யங் ஹீரோ தான் அப்படிங்கிறாரு. இப்ப லின்ஃபங் கேட்கறான், அதெல்லாம் இருக்கட்டும்ங்க, காட் வெப்பன் இருக்குல்ல, நீங்க ஏன் அதை எடுத்து பயன்படுத்தலாம்ல அப்படிங்கிறான். அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, எனக்கும் ஆசை தான், ஆனா எடுக்க முடியலையே அப்படிங்கிறாரு. அதாவது அந்த வெப்பன் வந்து 9000 வருஷமா அங்கதான் இருக்கான், இன்னும் ஒருத்தனாலையும் எடுக்க முடியல. What is this your honour? இப்போ லின்ஃபங் உடம்புக்குள்ள அந்த காட் சீனியர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெப்பன் வந்து கிராக் இருக்கான், அது வந்து இப்போ டார்மெண்டான ஸ்டேஜில் இருக்கு, அதாவது தூங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்பனோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு, அந்த காடோடைய அந்த ஒரு டூமும் அங்கே தான் இருக்கு. இவங்களை எழுப்புனா இப்போ டீமன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட சண்டை போகிறதுக்கு அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ லின்ஃபங் என்ன சொல்றான்னா, நான் போய் ட்ரை பண்ணி பார்க்கறேன் அப்படிங்கிறான். இவர் பதறாரு, எப்பா அடிபட்டுற போது வேணாப்பா அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். கிட்ட போன உடனே இந்த மனுஷன் பேன் முழிக்கிறான், என்னடா ஹெவன்லி ரெல்மை சேர்ந்தவங்க கூட அங்கே போக முடியல, இவன் அசால்ட்டா போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. இப்போ லின்ஃபங் வந்து அந்த ஆர்டிஃபேக்டை எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வெப்பன் ஸ்பிரிட் இருக்குல்ல, அது வந்து திரும்ப அடிக்குது. அது என்ன சொல்லுது, நீ யாரு, பெர்மிஷன் இல்லாம எதுக்காக வந்த அப்படின்னு கேக்குது. இப்போ லின்ஃபங்கோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காட் ஸ்வாட் ஸ்பிரிட் அது வெளியில வருது. அவங்க என்ன சொல்றாங்க, ஏமா பார்த்து 9000 வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள நீ என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்லியே இல்லாம நடந்துக்கிறியா அப்படிங்கிறாங்க. அந்த வெப்பன் ஸ்பிரிட்டுக்கு பயங்கரமான ஆச்சரியம், நீ வந்து ரெக்கவர் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம லின்ஃபங்கை பார்த்து, இவன் தான் உன்னோட ஸ்வாட் மாஸ்டரா, சின்ன பையனா இருக்கான் ஆனா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கானே, அவன் உடம்புல காட் ஃபயர் வேற இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீயும் என் மாஸ்டரை ஃபாலோ பண்றியா அப்படின்னு கேட்கும்போது, முடியவே முடியாது, என்னுடைய மாஸ்டர் இன்னும் இங்கே தான் இருக்காங்க, நான் எப்படி வர முடியும், உன்னால என்னை தொடவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. லின்ஃபங் என்ன சொல்றான், ஏங்க நான் வந்ததே வந்து உங்களை ரெக்கவர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணதாங்க வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க முழிக்கிறாங்க. அப்போ இன்னொரு ஸ்வாட் ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அவருமே வெளியில வராரு. அவர் என்ன சொல்றாரு, இவன் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறாரு. இவனை பார்த்த உடனே மறுபடியும் கேட்கறாங்க, நீயும் ரெக்கவர் ஆயிட்டியா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா, இந்த மாதிரி லின்ஃபங் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா, டிவைன் லிக்விட் எல்லாமே எங்களுக்கு எடுத்து கொடுத்தான், ஸோ நாங்கள் வந்து ரெக்கவர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லின்ஃபங் என்ன பண்றான்னா, அந்த டிவைன் லிக்விட் டிவைன் ஸ்டோன் அப்படிங்கிறத எடுத்து கொடுக்குறான். அவங்களால நம்ப முடியல, உண்மையாவே எங்களுக்கு தான் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா கேட்கறாங்க. ஏன்னா டீமன்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க கூட சண்டை போறதுக்கும் ஆள் வேணும். அது மட்டும் இல்லாம இவன் நார்மலாவே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான் இல்லையா, அவங்களால நம்பவே முடியலங்க. ஸோ இவனுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு ஏன்ஷியன் காடை எழுப்புறாங்க. இந்த ஒரு ஃபேமிலியில ஒரு ஏன்ஷியன் காட் இருக்காங்க. அவங்கள எழுப்பின உடனே அவங்களுமே என்ன பண்றாங்க, லின்ஃபங்க்கு நன்றி சொல்லி ஒரு மூன் சோர்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இதுல வந்து டிவினிட்டி அப்படிங்கிறது இல்லைனா கூட உனக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு ஜே டிஸ்க் இருக்கு பாருங்க, அது இது மொத்தத்தையும் அப்சர்வ் பண்றோமா, என்னடா அப்சர்வ் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இப்போ அந்த ராஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவருடைய ஆன்செஸ்டருக்கு நன்றிகள் அப்படிங்கிறத சொல்லிட்டு மரியாதை அப்படிங்கிறத செலுத்துறாரு. அவங்களுமே பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, நீ வந்து ட்ரைனிங்காக மூன் பூலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. இப்போ லின்ஃபங்க்கு அடுத்த அழைப்பு அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. அந்த ஹெவன்லி ஸ்வாட் செக்டர்ல ஏதோ ஒரு பிரச்சனை போல தெரியுது. இவங்க எல்லாருக்குமே விடை கொடுத்துட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறான். இப்போ அங்க என்னடா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீமன்ஸ் வந்து அட்டாக் பண்ணல, இதுக்கு முன்னாடி ஒரு டிராகன் கிளான் வந்து சண்டை போட்டது பாத்தீங்களா, அவங்கெல்லாம் புடிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதுக்காக இவனுங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடே டீமன்ஸ் தொல்லை தாங்க முடியலன்னா உங்க தொல்லையுமாடா. ஸோ அங்க இருக்க டீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சண்டை போட்டு சமாளிச்சு பாக்குறாங்க. ஆனாலும் அவங்களால வந்து ரொம்ப நேரத்துக்கு சமாளிக்க முடியல. இருக்க ஒரு டீச்சரை பிடிச்சி வச்சுட்டு பயங்கரமா மிரட்டினதால இவங்க எல்லாருமே எங்க அடைச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாங்க. அவருமே கேட்கிறாரு ஏன் சொன்ன அப்படிங்கிறப்போ, இப்போதைக்கு உயிர் தான் முக்கியம், கம்முன்னு இரு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு மேல என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.